இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் சமூகத்துல மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சீர்கேடு என்ன தெரியுமா? வாலிபர்கள் என்ன, சிறுவர்கள் என்ன, பெரியவர்கள் என்ன, அனைவரையும் தனக்கு அடிமைப்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் போதைப் பொருள் பாவனையாக இருக்கிறது. இன்னைக்கு போதைப் பொருள் பாவனை சகோதரர்களை இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நாட்டுல உலகத்துல பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து தங்களுடைய ப்ரொடக்ட்ஸ், அதாவது ப்ரொடக்ட்ஸ்களை, தங்களுடைய உற்பத்திகளை செய்து அதை மக்கள் மயப்படுத்துவதற்காக வேண்டி, மார்க்கெட்டிங் செய்வதற்காக வேண்டி தான் ஃபேக்டரியில உற்பத்தியாக்குன்ற இந்த பொருளை விற்பனை செய்வதற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க தெரியுமா? டிவியில் எட்ட கொடுக்குறான், ரேடியோல எட்ட கொடுக்குறான், எஃபில கொடுக்குறான், இன்டர்நெட்ல கொடுக்குறான். அதே மாதிரி போற போற இடங்கள்ல ரோட்ல மக்கள் கண் பார்வைக்கு படுற மாதிரி பெரிய பெரிய பேனர்ஸ்களை தூக்கி வைக்கிறான், சாம்பிள் கொடுக்குறான், ஒன்று கொண்டு ஃப்ரீ கொடுக்குறான். இந்த அளவுக்கு ஒரு கம்பெனி தங்களுடைய உற்பத்திகளை மக்களுக்காக, மக்கள் மயப்படுத்துவதற்காக, நல்லா விற்பனை போகணும், நல்ல பிசினஸ் நடக்கணும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு ப்ராடக்ட்ஸ்களை என்ன செய்யறாங்க, அட்வர்டைஸ் பண்றாங்க. இன்றைக்கு உலகத்துல ஒரு அட்வர்டைஸ் கூட இல்லாம, ஒரு மார்க்கெட்டிங் கூட இல்லாம, எந்த கஷ்டமும் இல்லாம ஒரு ப்ராடக்ட்ஸ், ஒரு உற்பத்தி இன்றைக்கு அசுர வேகத்துல இன்றைக்கு விற்பனையாகி கொண்டிருக்கிறது என்றால் அது போதைப் பொருள் தான். இன்னைக்கு பாருங்க சகோதரர்கள், எங்கேயாவது உங்களுக்கு எங்க நாட்டுக்குள்ளுக்கு இங்க போதை வஸ்து விற்கப்படுகிறது ஒரு பெனரை காட்டையிலும் உங்களுக்கு இந்த இடத்துல கஞ்சா, அபின், அதே போன்று தூள் வகைகள் விற்கப்படுகின்றன, நூற்றுக்கு இருபது வீதம் கழிவு தரப்படுகின்றன. எங்கேயாவது ஒரு போர்டை காணலுமா? எங்கேயுமே பார்க்க இயலாது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட இல்லாம மார்க்கெட்டிங்க்கு மக்களை வைத்து அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து வைக்காமல் ஒரு ப்ராடக்ட்ஸ், ஒரு உற்பத்தி இன்றைக்கு மிக வேகமாக விற்பனையாகிறது என்றால் அது இன்றைக்கு போதைப் பொருள் தான். எப்படி விற்கிறான்? இன்னைக்கு மார்க்கெட்டிங் இல்லாம, ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாம ஒரு பொருளை விற்கலுமா? ஒரு ஜூஸ் கம்பெனி ஒரு ஜூஸ் அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, அவர் பேக்கெட் பண்ணி கடையில சும்மா போட்டதுக்கு வியாபாரம் போகாது. அதுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் செய்யணும், மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணணும். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகத்தையும் தலைகுனியை செய்யக்கூடிய இந்த போதைப் பொருளை இன்றைக்கு எப்படி விற்கிறாங்க, எப்படி விற்பனை செய்யறாங்க? ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட இல்லை, எப்படி விற்கிறாங்க தெரியுமா? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களோட பிள்ளைகள் யாரோடு பழகுறாருன்னு பாருங்க. உங்களோட பிள்ளைகள் பாடசாலைகளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் யார் என்பதை பாருங்கள். சுற்றுச்சூழலிலே உங்களுடைய பிள்ளைகள் விளையாட போகக்கூடிய கிரவுண்ட்ல போய் விளையாடுறாங்களா, அந்த மாணவர்கள் யார் என்பதை தேடி பாருங்கள். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய பிள்ளைகள் பழகக்கூடிய நண்பர்கள் யார் என்பதை பாருங்கள். படிக்கக்கூடிய இடங்களில் யாருக்கு பின்னாடி போகிறார்கள் என்பதை பாருங்கள். இன்றைக்கு இந்த போதைப் பொருள் பாவனையாளர்கள் எல்லாம் எப்படி உருவானாங்க? டிவியை பார்த்து உருவானாங்களா? சினிமா அது சப்ஜெக்ட் வேற, நாடகங்கள் அது சப்ஜெக்ட் வேற. ஒன்றுமே தெரியாதவன், தொழுது கொண்டிருந்தவன், Quran மதரசாவிலே எல்லா நிலையிலும் முதல் நிலைக்கு வந்தவர், பாடசாலையில் முதற் தரத்திலே சித்தி எழுதியவர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார், தூளுக்கு அடிமையாக இருக்கிறார், கஞ்சாவுக்கு அடிமையாக இருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா சகோதரர்களே?
அந்த உற்பத்தியாளர்கள் போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடியவங்க மோசமான ஒரு பிள்ளையை பிடிச்சு மோசமான ஒரு பிள்ளையை பிடிச்சு அவனுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறான். அவன் அப்படி பாவிச்சிருவான், அவனோடு பழகிற நண்பனுக்கு அப்படியே காட்டி கொடுப்பான். இப்படி வாழையடி வாழையாக சங்கிலி தொடராக ஒரு மோசமான நண்பன் தான் அவ்வளோ ப்ராடக்ட்ஸுக்கும் மார்க்கெட்டிங் பண்ண வேணும். அவன் தான் அட்வர்டைஸ்மெண்ட். அந்த மோசமான நண்பன் மாத்திரம் தான் அட்வர்டைஸ் பண்றான். அப்படி போய் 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 நல்ல பிள்ளைகளையும் அது தாக்கம் செலுத்துகிறது. இன்றைக்கு சகோதரர்களே, போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களை அழைத்து அவர்களுடன் பேசி பாருங்கள், அவர்களுடன் கதைச்சு பாருங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு எப்படி இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு, இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ற சிஸ்டத்தை காட்டி தந்தது யார், இதை வாங்குறது இந்த இடத்துல போய் வாங்கணும் என்பதை காட்டி தந்தவர் யார் என்று கேட்டால் எனக்கு இவர் காட்டி தந்தார். அவர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு அவர் காட்டி தந்தார். இப்படி இப்படி சங்கிலி தொடராக போனீங்கடா, கடைசியில ஒரு மோசமான ஒரு நண்பர், கெட்ட நண்பர் ஊடாகத்தான் அவ்வளவு நல்லவர்களையும் காவு கொள்கின்ற அளவுக்கு, நல்ல பிள்ளைகளுடைய பண்புகளை குழி தோண்டி புதைக்கின்ற அளவுக்கு இந்த சமூக சீர்கேடு இன்றைக்கு சமுதாயத்திலே தாண்டவமாடி கொண்டிருக்கிறது என்றால் இதை நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஏன் நம்ம மௌனமாக இருக்கிறோம்? நமது ஊரிலே ஒரு கடையில், ஒரு சொப்ல, ஒரு வீட்டில போதை பொருளை விற்கிறாங்க என்ற செய்தி நமக்கு கேள்விப்பட்டால் இந்த நாட்டுடைய சட்டப்படி நமக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நம்ம எடுக்கணும். அது மார்க் அடிப்படையில் ஃபர்து கிஃபாயான்னு சொல்லலாம். ஏன்? ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு சாராராவது அதை வேலை செய்யணும். இல்லை என்றால் நாளைக்கு அந்த சமூகம் பாதிக்கும், எமது சுற்றுச்சூழல் பாதிக்கும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு ஆண்கள் மாத்திரமல்ல பெண்களும் அதுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. பெண்கள், யுவதிகள், வாலிப பெண்கள் போதை பொருளுக்கு அடிமைப்பட்டு அது அகப்பட்டு இன்றைக்கு ஜெயிலில் அவர்கள் சிறைவாசம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில ஒரு சிறைச்சாலைக்கு சென்ற நேரத்தில் ஒரு பொம்பளை தன்னுடைய சின்ன குழந்தையோடு சிறைவாசகம் அனுபவிக்கிறார். என்ன காரணம் என்று கேட்டால் ஒன்றுமில்லை, இந்த மோசமான தூள் பாவனைக்கு பாவிக்கக்கூடியவர்களுக்கு சப்ளை பண்ணி இருக்கிறார், அவ்வளவுதான் குற்றம். இந்த மோசமான பாவனையாளர்களுக்கு அந்த பெண் செஞ்ச வேலை என்ன? அந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட அந்த கஞ்சா தூள்களை அவர்களுக்கு சப்ளை பண்ணிய குற்றத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாவம் சகோதரர்களே, கை குழந்தையோடு சிறைவாசகம் அனுபவிக்கின்ற அளவுக்கு அந்த முஸ்லிம் பெண்ணை மாற்றியது எது தெரியுமா? இந்த மோசமான இந்த சீர்கேடுதான். மோசமான சீர்கேடு. வீட்டிலே குழந்தையை பராமரித்துக் கொண்டு நல்ல முறையில் இருக்க வேண்டிய தாய்மார்கள் சிறைவாசம் பெற வேண்டிய ஒரு நிலைமைக்கு இந்த அளவுக்கு சமூக மக்கள் அந்த பெண்களை கொண்டு போய் வைக்கிறாங்க என்றால் ஊர் தலைவர்கள், பள்ளி நிர்வாகங்கள், அதே மாதிரி ஒன்றிணைந்த பள்ளி நிர்வாகங்கள், இவர்கள் சேர்ந்து இதை தடுக்க முன்வர வேண்டும். இது சமூகத்துடைய மிகப்பெரிய ஒரு சீர்கேடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு பார்க்கிறோம் சமூகத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மோசமான ஒரு சீர்கேடு தான் இன்றைக்கு ஆண்கள் பெண்களுக்கு இடையில் ஏற்படக்கூடிய மோசமான தொடர்பு. சகோதரர்களே, பாடசாலையிலே படிக்கிறார்கள், ஓயல் படிக்கிறார்கள், அட்வான்ஸ் லெவல் படிக்கிறார்கள், படிப்பிலே நல்ல சித்திகளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி மாலை வகுப்புகளுக்காக பெண்களை தன்னந்தனியாக அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய குமரி பெண், தன்னுடைய மகள் பருவ வயதை அடைந்திருக்கிறான், மஹரமோடு பயணம் செய்ய வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டிய பெண்கள் தன்னம் தனியாக இந்த பாதையில் போகக்கூடிய பஸ்ஸிலே ஏற்றி அவர்களை அனுப்புகிறார்கள். யாரோடு பயணம் போகிறார்கள், யாரோடு கதைக்கிறார்கள், எங்கே போய் படிக்கிறார்கள், அதை பார்ப்பதற்கு எந்த பெற்றோர்களும் இல்லை. நாளைக்கு சகோதரர்களே, மாற்று மத அன்பரோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு சமுதாயத்திலே தலைகுனிய செய்யக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அந்த பிள்ளைகள் செய்கின்ற மோசமான வேலையினால் பெற்றோர்கள் தலை குனிந்து நிற்பார்கள். கடைக்கு போக முடியல, பஜாருக்கு போக முடியல, பள்ளிக்கு வந்து தொழ முடியல, எல்லோரும் அசிங்கமாக பார்ப்பார்கள். உங்களோட மகள் செஞ்ச வேலையை பாருங்க, உங்களோட மகன் செஞ்ச வேலையை பாருங்க. இது மிகப்பெரிய ஒரு சமூக சீர்கேடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான ஒரு பாதையை காட்டியிருக்கின்றார்கள். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும், பெண்கள் ஆண்களோடு உள்ள தொடர்பை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், யார் மஹரமியான ஆட்கள், யார் அஜ்னபியத்தானவர்கள், இப்படி islam திட்ட தெளிவாக பிரித்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது சகோதரர்களே. இதொன்றையும் பார்க்காம பேரில் நாங்கள் முஸ்லிம்களாக மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால், நாங்கள் எங்க வாழ்றோம்? முஸ்லிம்கள் பரவலாக வாழக்கூடிய, முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக வாழக்கூடிய ஒரு ஊரிலே வாழுகிறோம் என்று பெருமையாக சொல்கிறோம். ஆனால் அந்த ஊரிலே islam இருக்கிறதா? அந்த ஊரிலே வளரக்கூடிய குமரி பெண்களிடத்திலே மார்க்கம் இருக்கிறதா? அந்த ஊரிலே வளரக்கூடிய வாலிபர்களிடத்திலே மார்க்கம் இருக்கிறதா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயத்தில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கவில்லை என்றிருந்தால் நாளைய சமூகம் பாதிக்கும் சகோதரர்களே. ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்திலே அந்த ஊரிலே மூத்தவர்களுக்கு என்று மரியாதை இருந்தது, உஸ்தாதுமார்களுக்கு என்று மரியாதை இருந்தது, பெரிய ஹஸ்ரத்மார்களுக்கு என்று மரியாதை இருந்தது. அந்த பாதையிலே அந்த ரோட்டிலே ஒரு ஷேக் நடந்து வருவாராக இருந்தால், ஒரு மௌலவி நடந்து வருவாராக இருந்தால், ஒரு சேர் நடந்து வருவாராக இருந்தால் அவங்களுக்குரிய கண்ணியத்தை கொடுப்பார்கள். சேர் வாரார், மௌலவி வாரார், ஹஸ்ரத் வாரார், எங்களோட உஸ்தாது வாரார், அந்த அளவு கண்ணியமும் மரியாதையும் இருந்தது. ஆனா இன்றைக்கு எங்க? இன்றைக்கு மூத்தவர்களுடைய பேச்சுக்கு கணக்கே இல்லை. சிறுவர்கள் மூத்தவர்களை கணக்கெடுக்கிறார்களே இல்லை. அவங்களோட பாட்டுக்கு வந்துட்டு போறாங்க. வாலிபர்களும் சிறார்களும் அவர்களுடைய பாட்டுக்கு தங்களுடைய மோசமான வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். ஒரு காலம் இருந்தது, சிகரெட் குடிக்கக்கூடியவர்கள் கூட மௌலவிமார்களை கண்டால் சிகரெட் அப்படியே கீழே போட்டு மிதித்து விடுவார்கள். ஊரில் தலைவர்களை கண்டால் சிகரெட்டை தூக்கி வீசி விடுவார்கள். பாடசாலையிலே கற்றுக் கொடுத்த சேர்மார்களை கண்டால் சிகரெட்டை தூக்கி வீசி விடுவார்கள். இன்றைக்கு ஓதி கொடுத்த ஹசரத் முன்னால போறார், பாடசாலை அதிபர் முன்னாடி போவார், படிச்சு தந்த சேர் முன்னால போவார், அவருடைய பாட்டுக்கு சிகரெட்டை இழுத்து கொண்டே இருப்பார். எங்கே எங்களுடைய சமூகம் திருந்த போகிறது சகோதரர்களே? இன்றைக்கு கவலைப்பட்டு மட்டும் வேலையில்லை, இதற்குரிய மாற்று வழிகள் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். இல்லை என்றால் போதை பொருள்கள் எங்கட ஊர்ல இருந்து கைப்பற்ற அளவுக்கு எங்கட ஊருடைய பேர் கெட்டு போய்விடும் சகோதரர்களே. இந்த விடயத்தில் நாங்கள் என்ன செய்யலாம்? சமூகமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இதற்குரிய தீர்வை தேட வேண்டும். மார்க்க ரீதியாகவும் பிழை, சமூக ரீதியாகவும் பிழை. ஒரு சமூகத்தை சிறந்த சமூகமாக கட்டி எழுப்புவதற்குரிய அடித்தளங்களே நாங்கள் பிழையாக போட்டுவிட்டோம் என்றால், வளர்ந்து வரக்கூடிய சிறார்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டோம் என்றால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும்.